வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. இன்றைக்கி இந்த அவசர உலகத்தில் நாம் மறந்து போன சில விஷயங்களை, நம்முடைய வாழ்நாளை அதிகக்கூடிய அதிகரிக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன என்பதை பற்றிலாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்கணும். ஒரு மூணு நிமிடம் ஓட மூன்று நிமிடங்கள் ஓடக்கூடிய இந்த காணொலியை கேட்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய ஆயுளையும் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம் என்பதை சொல்லிக்கிட்டு, அது என்ன நிகழ்வு என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி kadala kadai சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்குங்க. அருகில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்தி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
இன்று ஒரு தகவல். Bio கிளாக் என்றால் என்ன? நாம் வெளியூர் செல்ல வேண்டும் என்றால் அதிகாலை நான்கு மணிக்கு அலாரம் செட் பண்ணிவிட்டு தூங்கிவிடுவோம். ஆனால் அலாரம் அடிப்பதற்கு முன் எழுந்து விடுவோம். இதுதான் Bio கிளாக். நமக்கு தெரிந்த வட்டத்தில் எல்லோரும் அறுபது எழுபது வயதில் இறந்து விடுகிறார்கள். எனவே நாமும் அறுபது எழுபது வயதில் இறந்து விடுவோம். எல்லா நோய்களும் ஐம்பது வயதில் வந்துவிடும் என்று நம்பி நமது பயோ கிளாக்கில் செட் செய்து விடுகிறோம். அதனால்தானோ என்னவோ ஐம்பது வயதில் நோய் வருகிறது, எழுபது வயதில் செத்து விடுகிறோம். நமக்கு தெரியாமலே நமது பயோ கிளாக்கை தவறாக செட் செய்து விடுகிறோம். சீனாவில் பெரும்பாலானார் நூறு வயது வாழ்கிறார்கள். அவர்களது பயோ கிளாக் அப்படி செட் செய்யப்பட்டுள்ளது. எனவே அன்பான உறவுகளே, ஒன்று, நாம் குறைந்தது நூறு வயது வரை வாழ்வோம் என்று பயோ கிளாக்கை மாற்றியமைப்போம். இரண்டு, நமக்கு இந்த சின்ன வயதில் நாற்பதிலிருந்து அறுபது வயதுக்குள் எந்த நோயும் வர வாய்ப்பே இல்லை என்று நம்புவோம். மூன்று, டை அடியுங்கள், முடி இருந்தால் <laughs> இளமையாக தோற்றமளியுங்கள், வயதான தோற்றத்தை அனுமதிக்காதீர்கள். நான்கு, சுறுசுறுப்பாக இருங்கள், வாக்கிங் போங்கள். ஐந்து, வயதாக வயதாக ஆரோக்கியம் கூடும் என்று நம்புங்கள், அதுதான் உண்மை. ஆறு, எல்லாத்துக்கும் இந்த மனசுதான் காரணம். Never ever allow the bio clock set your ending. எண்ணங்களே வாழ்க்கை. முதுமை பாதையிலிருந்து மேல் நோக்கி தொடங்குகிறது. உங்கள் கால்களை செயல்பாட்டிலும் வலுவாக வைத்திருங்கள். Keep your legs active and strong. தினசரி வயதாகிக் கொண்டே இருக்கும்போது நம் கால்கள் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் வலுவாகவும் இருக்க வேண்டும். நாம் தொடர்ந்து வயதாகும்போது நம் தைமுடி நரைத்து அல்லது சருமம் தளர்ந்து அல்லது முகத்தில் சுருக்கங்கள் வருவதற்கு நாம் பயப்படக்கூடாது. நீண்ட ஆயுளின் அறிகுறிகளில் பிரபலமான அமெரிக்க பத்திரிகை வருமுன் தடுப்பு பிரிவென்ஷன் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வலுவான கால் தசைகள் அனைத்திற்கும் மேலே மிக முக்கியமான மற்றும் இன்றியமையாத ஒன்றாக பட்டியலிடப்பட்டுள்ளது. தயவு செய்து தினமும் நடந்து செல்லுங்கள். உங்கள் கால்களை இரண்டு வாரங்களாக அசைக்கவில்லை என்றால் உங்கள் உண்மையான கால் வலிமை பத்து வருடங்கள் குறையும். நடந்து செல்லுங்கள். டென்மார்க்கில் உள்ள கோப்பன்ஹேகன் பல்கலைக்கழகத்தின் ஒரு ஆய்வு, முதியவர்கள் மற்றும் இளைஞர்கள் இரண்டு வாரங்கள் செயலற்ற நிலையில் இருந்தால் கால் தசை வலிமை மூன்றில் ஒரு பங்கு பலவீனமடையலாம் என்கிறது. இது இருபது முதல் முப்பது வருடங்கள் முதுமையடைவதற்கு சமம். எனவே நடந்து செல்லுங்கள். கால் தசைகள் பலவீனமானதால் நாம் மறுவாழ்வு மற்றும் உடற்பயிற்சிகள் செய்தாலும் மீட்க நீண்ட காலம் பிடிக்கும். நடங்கள். அதனால் நடைப்பயிற்சி போன்ற வழக்கமான உடற்பயிற்சி மிகவும் முக்கியம். நமது முழு உடல் எடை சுமையை கால்
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.